வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு லக்னம் சரிபார்த்தல். லக்னம் சரிபார்த்தல் என்பது குறைந்தது ஒரு 8 முறை இருக்கின்றது. முதலில் நாம் எடுத்துக்கொள்வது கேபி சிஸ்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். கேபி சிஸ்டத்தில் ஒரு இது அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், நாம் பிரசன்ன ஜாதகம் என்பார்கள். அதாவது நீங்கள் எப்போது கேள்வி கேட்கிறீர்களோ அந்த நிமிடமே சார்ட் தயார் பண்ணுறது. அதில் அன்னைக்கு உள்ள கிரகம், சந்திரனின் ராசி அதிபதி, சந்திரனின் நட்சத்திர அதிபதி, லக்ன ராசி அதிபதி, லக்ன நட்சத்திர அதிபதி, லக்ன உபநட்சத்திராதிபதி, லக்ன உப நட்சத்திராதிபதி, இதில் ஏதாவது ஒன்று அந்த பிறந்த லக்னம் ராசி நட்சத்திரத்திற்கு ஒத்து வருகிறதா என்று பார்த்தால் அது சரி என்று ஒத்துக்கொள்ளலாம் என்பது ஒரு முறை. அடுத்த முறை சிலர் மாந்திக்கு திரிகோணத்தில் லக்னம் அமையும் என்று சொல்லுவார்கள். அது இரண்டாவது முறை. மூன்றாவது நவாம்ச துவதாம்ச முறை. அதாவது ஒவ்வொரு நவாம்சத்தையும் 12ஆக பிரிக்க வேண்டும். 12ஆக பிரித்து அந்த கணக்கு போடும் பொழுது ஆண் ராசி வந்தால் ஆண் லக்னம், பெண் ராசி வந்தால் பெண் லக்னம். அடுத்தது நாடிமுறை. நாடிமுறை என்பது எப்படி என்றால், நாடியில் ஒரு ராசி 30 டிகிரி, அதை 150 பாகமாக பிரிப்பார்கள். 30 டிகிரி இன்ட்டு 60 கலையாக போட்டால் 1800 கலை. இதை 150 பாகமாக பிரித்தால் 12 கலை கொண்டது ஒரு பாகம். அதை அவர்கள் பெயரிட்டிருப்பார்கள். அதாவது அந்த நாடி அம்சம் என்று பெயர் சொல்லி அதை சீதளாம்சம் என்றும் கமலாம்சம் என்றும் வெவ்வேறு பெயரில் அழைப்பார்கள். அந்த 150க்கு தனிப்பெயர், அதுக்கு தனிப்பலன். அதை நீங்கள் செக் பண்ணி செய்தாலும் செய்து கொள்ளலாம். நாடி பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சென்னையில் கன்னிமரா ஹோட்டல், அங்கே ஓரியண்டல் லைப்ரரின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே செக்ஷன். அந்த செக்ஷனுக்கு போனால் நாடியை பற்றி full detail, all materials you can get. அதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வேணால் உபயோகித்துக் கொள்ளலாம். அடுத்தது சுகர் நாடி மெத்தட். சுகர் நாடி என்பது அவர்கள் ஒவ்வொரு பாதத்தையும் ஆக மொத்தம் அந்த 360 டிகிரிக்கும் ஒரு ராசிக்கு 9 நவாம்சம், ஆக 12க்கும் 108 நவாம்சம். இந்த 108 நவாம்சத்திற்கும் ஒரு குறிப்பு, டொப்பாகிராஃபிக்கல் டீட்டெயில்ஸ், அதாவது புவி அமைப்பு அதில் குறிப்பிட்டிருப்பார்கள். கிழக்கு தெற்கே, கிழக்கு மேற்கே வீடு, கிழக்கு பார்த்த வீடு, வடக்கு தெற்கு தெரு, விநாயகர் கோயில் மேற்கே, இப்படி என்று டீட்டெயில் கொடுப்பார்கள். அதனை வைத்து ஓரளவு சரி பண்ணி கொள்ளலாம் லக்னத்தை. அல்லது அப்படி இல்லை என்றால் பிளாசிடியன் மெத்தட். பிளாசிடியன் மெத்தட் அது எப்படி என்றால், இவர்கள் எப்படி குறித்திருப்பார்கள் என்றால் சரிபங்காக பிரித்திருப்பார்கள். ஆக 360 டிகிரி 12 12 பிரித்து விட்ருவாங்க. ஆனால் ஒருவர் ரிஷப லக்னம் 5ஆம் டிகிரியில் பிறந்திருக்கிறார் என்றால் அதன் 30 டிகிரி கணக்கு வந்தால் தானே ஒரு பார்ட். ஆக அப்போ மேஷம் 5இல் ஸ்டார்ட் பண்ணி ரிஷபம் 5இல் வரை 30 டிகிரி, அதையே ஆரம்ப முனை மத்தியம் இப்படி என்று பிரித்து விடுவார்கள். ஒரு கிரகமானது ரிஷபத்தில் 5 டிகிரியில் இருக்கிறதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் அது 5 டிகிரிக்கு உட்பட்டிருந்தால் அது மேஷராசியின் பலனைத்தான், அதில் உள்ள பலனைத்தான் தரும். ரிஷபராசி தராது. 5 டிகிரிக்கு மேல் வந்தால்தான் உங்களுக்கு அது ரிஷபராசியின் பலன் தான். அதை தான் அவர்கள் பிரித்து போட்டு இருக்கிறார்கள். இது வந்து தோராயமான கணக்கு, அது பாவ முறையில் சரி செய்யவிடும். அடுத்தது நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், பஞ்சாங்கத்தில் ராசிமானம் என்று குறிப்பிட்டிருப்பார். ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும், கரெக்டாக 30 டிகிரி வராது. அவங்க நாழிகையில் போட்டிருப்பார்கள். ஏன்னா அந்த நட்சத்திரங்களின் கால அளவு மாறுபடும். மக நட்சத்திரம் 60 நாழிகை என்று இருக்கும், சிலது சித்திரை 70 என்று இருக்கும். ஆக இந்த 2.25 நட்சத்திரம் இருக்கும் பொழுது அந்த நாழிகை அளவு மாறும்போது பாகை அளவும் மாறும். நமக்கு புரிந்து கொள்வதற்காக எளிதாக இருக்க வேண்டுமே என்பதற்காகத்தான் சரியாக 30ஆக பிரித்திருக்கிறார்கள். ஆக நீங்கள் லக்னத்தை சரி செய்வது அவசியமாகின்றது. லக்னத்தை நீங்கள் சரி செய்யும் போதுதான் பாவ கணக்கு போடும்போது, இல்லை அந்த லக்னத்தை யூஸ் பண்ணி நீங்கள் சில கணக்கு போடும்போது மிக துல்லியமான ஒரு பலனை எடுக்க முடியும். பிருகத் ஜாதகத்தில் என்ன சொல்லியிருப்பார்கள், அவர்கள் ஒரு ஜனனம் ஏற்படுகின்றது என்றால் வாசல் படியை வைத்து அவருக்கு குறித்திருப்பார்கள், இந்த லக்னத்தில் பிறந்தால் இந்த வாசப்படி என்று. ஆக அதை வைத்தும் சரி பண்ணி கொள்ளலாம். மொத்தம் 8 வகையில் லக்னத்தை சரி பண்ண முடியும். அதை லக்னத்தை நீங்கள் சரி பண்ண பிறகுதான் மற்ற கால்குலேஷன், நீங்கள் கால்குலேஷன் போடுறதாக இருந்தால், இல்லை நாடி மெத்தடுன்னா அது ஜென்ரல், அதுக்கு வந்து அவ்வளவு துல்லியமாக தேவை கிடையாது. ஜென்ரலாக நீங்கள் பார்த்துலாம், லக்னத்தை வைத்து திசாபுத்தி பலன் அது எல்லாமே பார்த்து கொள்ளலாம். ஆனால் லக்னம் வந்து துல்லியமாக இருந்தால்தான் நல்லது. ஒன்று ராசி சந்தி, அதாவது 29 டிகிரியில் முடிகிறதா இருந்து அது போய் அடுத்த ராசிக்கு பலன் வரும்போது 2 விதமான பலனை அனுபவிக்க ஒரு குழப்பம் வந்துடும். முன்னாடி இருந்தாலும் அப்படித்தான். ஆக இந்த கடைசி முதலே நாம் சரி செய்து பார்த்து கரெக்டாக மற்ற அனுமானங்களை அனுசரித்து நீங்கள் ஒரு லக்னத்தை அமைக்கும் பொழுது மிக துல்லியமான பலனை நீங்கள் அடைய முடியும். கணக்கு முறையில், கணக்கு முறை வேண்டாம் என்றால் நாடி முறை பெஸ்ட். அப்புறம் தசாபத்தி ஜென்ரலாக போயிடலாம், அது ஒன்றும் அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. ஆக உங்களுக்கு இந்த லக்னம் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.